அமித்ஷா மோடியை நம்பினால் நடுத்தருவில் நிற்க வேண்டியதுதான் என்கிற ஒரு சூழல் இப்போது Sengottaiyan விவகாரத்திலும் நடந்திருக்கிறது. செங்கோட்டையனையும் ஆசை வார்த்தை காண்பித்து எப்படியாவது அதிமுகவினுடைய தலைமையை கைப்பற்றுகிற சூழலை உருவாக்குவோம் என்பதெல்லாம் பாஜகவின் தரப்பில் தரப்பட்ட நம்பிக்கை வாக்குறுதிகள். அவைகளை நம்பித்தான் Sengottaiyan இந்த நிலைப்பாட்டுக்கு வந்தார். இல்லை என்று சொன்னால் சசிகலா அம்மையார் செய்தியெல்லாம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாகவே நான் கருதல. சசிகலா அம்மையார் பேசியது ஏதாவது நடந்திருக்கிறதா? சசிகலா அம்மையார் பேசுவது போன்ற ஒரு அரசியல் களம் இங்கே இருக்கா? AIADMK கட்டமைப்புல ஒருவராவது சசிகலாவை ஏற்றுக்கொள்கிறார்களா? அப்ப ஸ்லீப்பர் செல்லிலேயே பெரிய ஸ்லீப்பர் செல் யாரு? இப்ப இருக்கிற Sengottaiyan தான். இப்ப பாஜகவினுடைய முழு கட்டுப்பாட்டுக்கு போயிட்ட பிறகு இந்த ஸ்லீப்பர் செல்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதிமுகவே பாஜக கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுச்சுல சார். Edappadi Palanisami நான் ஆக சிறந்த அடிமையா இருக்கிறேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு தானே அந்த கூட்டணிக்குள்ள இருக்காரு. அப்ப அந்த இடத்தில் இவர்களுக்கு என்ன வேலை இருக்கும்னு கேட்கிறேன். இப்ப எதிர்தரப்பில் எதிர் நிலைப்பாட்டை எடுப்பவர்களிடத்துல நீங்க ஸ்லீப்பர் செல்களை வைத்து ஒரு பிளவை உண்டாக்கலாம். இங்க தேவையே இல்லை. ஏன் பிளவுபடுத்துறீங்க? கட்சி என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அந்த கட்சி சிதலம் அடைந்தால் என்ன, சின்ன பின்னமானால் என்ன, அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி குறைந்தால் என்ன, அது பற்றிய கவலை எனக்கு இல்லை. ஆனா கட்சி என் கட்டுப்பாட்டுல இருக்குல்ல, நான் தானே கட்சிக்கு பொதுச் செயலாளர், இது போதுங்கிற மனநிலையில இருக்கிற Edappadi Palanisami. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எடப்பாடி பழனிசாமியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கணக்கு ஆட்சி கட்டிலில் அதிமுகவை அமர வைக்க வேண்டும் என்பது அல்ல. மாறாக செங்கோட்டையனால் எந்த தாக்கத்தையும் AIADMK வாக்கு வங்கியில் ஏற்படுத்தவே முடியாது. நிச்சயமா ஏற்படுத்த முடியாது. நான் இன்னமும் சேலஞ்ச் பண்ணி சொல்றேனே, Sengottaiyan போட்டியிட்டு இருக்கிற இந்த தொகுதியில் மீண்டும் Sengottaiyan போட்டியிட்டால் இண்டிவிஜுவல் செல்வாக்குல Sengottaiyan ஒரு ஐம்பதனாயிரம் ஓட்டு வாங்கணும்ல சார், நியாயமா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், AIADMK வினுடைய இந்த உட்கட்சி குழப்பம் மீண்டும் வெடித்து பூதாகரமாக இருக்கிறது. கடந்த ஒரு மாத காலம் இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் சம்பந்தமாகவே செய்தி ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸாகவும் அதில் வரக்கூடிய ஒவ்வொரு இன்ச்சுகளையும் வந்து ஊடக கவனம் பெற்றது. அதைத் தொடர்ந்து தற்போது Sengottaiyan அவர்களும் அதே போல பிரிந்த மூவரும் குரு பூஜையின் போது கவனம் ஈர்த்தனர், பேட்டியும் கொடுத்தார்கள். எடப்பாடி பழனிசாமியை வந்து வீழ்த்துவதுதான் எங்களுடைய ஒரே லட்சியம் என்றெல்லாம் தினகரன் அவர்கள் கூறினார். அதைத் தொடர்ந்து நீக்கப்பட்டார் Sengottaiyan அவர்கள் கட்சியிலிருந்து. பிறகு இன்றைய தினம் பிரஸ் மீட்லே பல அடுக்கடுக்கான விமர்சனங்களை அவர் காட்டமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். சட்ட ரீதியாக நான் அடுத்தபடியாக நடவடிக்கைகள் எடுப்பேன் என்றும் கூறியிருக்கிறார்.
அம்மையார் சசிகலாவும் சொல்வது நமக்கு அ வியப்பை தருகிறது. குறிப்பாக நான் சில சர்ப்ரைஸ்கள் தரப்போறேன், விரைவில பார்ப்பீங்கன்னுலாம் சொல்றாங்க. என்ன நடக்க போகுது அதிம் அதிமுகவுல?
அதிமுகவினுடைய நிர்வாகத்துக்குள் எந்த சலசலப்பையும் நீங்கள் குறிப்பிட்டிருக்கிற இந்த நபர்களால் ஏற்படுத்தவே முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அமித்ஷா மோடியை நம்பினால் நடுத்தருவில் நிற்க வேண்டியதுதான் என்கிற ஒரு சூழல் இப்போது Sengottaiyan விவகாரத்திலும் நடந்திருக்கிறது. செங்கோட்டையனையும் ஆசை வார்த்தை காண்பித்து எப்படியாவது அதிமுகவினுடைய தலைமையை கைப்பற்றுகிற சூழலை உருவாக்குவோம் என்பதெல்லாம் பாஜகவின் தரப்பில் தரப்பட்ட நம்பிக்கை வாக்குறுதிகள். அவைகளை நம்பித்தான் Sengottaiyan இந்த நிலைப்பாட்டுக்கு வந்தார். இல்லை என்று சொன்னால் Sengottaiyan அமைச்சராக இருக்கிற போதே ஒரு அழுத்தப்பட்ட நிலையில் தான் வைக்கப்பட்டிருந்தார் அதிமுகவில். அவர் ஒன்னும் அதிமுகவினுடைய ப்ராமினன்ட் ஃபிகர் அப்படிங்கிற அந்த அந்தஸ்துல கொண்டு போய் வைக்கப்பட்டவர் அல்ல. எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்டது பள்ளிக்கல்வித்துறை தான். அவர் எங்கே இருக்கிறார் என்பதை கூட நீங்கள் தேடித்தான் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருந்தார். அவர் துறை சார்ந்த பிரச்சனைகள் வருகிற போதுதான் வருவார். நீங்க ஜெயக்குமாரை தினந்தோறும் ஊடகங்கள்ல பார்க்கலாம், செல்லூர் ராஜன் அடிக்கடி நீங்க ஊடகங்கள்ல பார்க்கலாம், ஆர் பி உதயகுமாரை பார்க்கலாம். இப்படி அதிமுகவின் பலதரப்பட்ட முகங்களை தொடர்ச்சியாக நீங்கள் ஊடகங்களிலும் பொதுவெளியிலும் பார்க்கிற போது பார்க்க முடியாத கேட்க முடியாத குரலாக செங்கோட்டையனுடைய குரலும் செங்கோட்டையனுடைய முகமும் இருந்தது.
ஆனா இல்ல நான் இல்ல இதுல சின்ன எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கு.
இப்போ என்ன
ஆட்சிக்கு வந்த புதிதில புதிதாக அமைச்சரவையின் போது அவருக்கு பள்ளி கல்வித்துறை இலாக்கா வழங்கப்பட்டது. அப்போது அவர் பல பிரஸ் மீட்டுகளை அடுத்தடுத்து குடுத்தார். இன்னும் சொல்லப்போனா திரு சீமானே சொன்னாரு. எனக்கு நல்ல நினைவு இருக்கு. இரண்டாயிரத்து பதினேழு அந்த காலகட்டத்தில. எனக்கு தெரிஞ்சு இந்த AIADMK வினுடைய அந்த ஆட்சியில அமைச்சரவையில Sengottaiyan மட்டும் தான், எங்க ஐயா மட்டும் தான் ஏதோ இயங்குற மாரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொன்னாரு. பல அவருடைய உத்தரவுகள் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டன. ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கெல்லாம் பொதுத் தேர்வு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருந்தார். அவைகளெல்லாம் சர்ச்சையானது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் ஒரு அமைச்சர் என்கிற நிலையிலிருந்து, நான் சொல்வது அதிமுகவினுடைய தலகர்த்தர் என்கிற நிலையிலிருந்து.
ம்.
இப்ப கட்சியினுடைய பிரச்சனை, திடீரென கட்சிக்குள் ஒரு சலசலப்பு அல்லது கட்சி ஒரு முடிவை எடுக்குது, அது நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தப்படுது. அது குறித்த வாத பிரதிவாதங்களை ஊடகங்களிலும் சரி பொது வெளியிலும் சரி மேடைகளிலும் சரி பேசுபவர்களாக இருந்தவர்கள் பட்டியலில் Sengottaiyan பெயர் இல்லை. Sengottaiyan அப்படி வாய் திறக்கவே இல்லை. அவர் துறை சார்ந்து இயங்கினார். அந்த நிறைய சர்ச்சைகள் எல்லாம் அவர் துறை சார்ந்த விவகாரங்கள்ல இருக்கு. புதிய கல்விக் கொள்கை குறித்து அவர் பேசிய கருத்து சர்ச்சையானது. நிறைய செய்திகள் இருக்கு அந்த மாதிரி. நான் சொல்வது கட்சியினுடைய கட்டமைப்புக்குள்ளாக. அப்போ அப்போதெல்லாம் அமைதி காத்த Sengottaiyan, அதன் பிறகு AIADMK எதிர்கட்சி ஆனதற்கு பிறகும் நெடுங்காலம் அமைதி காத்த Sengottaiyan சமீப காலத்தில்தான் அவருடைய நிலைப்பாட்டை வெளியில் சொல்லி தனக்கு ஏதோ ஒரு பெரிய ஆதரவு இருப்பதை போல, தான் அதிமுகவில் ஒரு லீடர்ஷிப் கேட்டகரிக்கு வந்துட்டதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கினார். இதற்கு பின்னால் பாஜக தான் இருந்தது. பாஜகவினுடைய சந்திப்புக்கு பின் தான் அவர் இப்படி பேசினார். இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, நீங்க உண்மையிலேயே வலிமையான இடத்தில் இருந்திருந்தால் உங்களை மாவட்ட செயலாளர் பொறுப்பு உட்பட அத்தனை பொறுப்புகளிலிருந்தும் எடுத்த பொழுது நீங்கள் ஒரு நிலைப்பாட்டை அதிமுகவுக்குள் எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு ஆயிரக்கணக்கானோர் தங்கள் பொறுப்புகளை வரிசையாக ராஜினாமா செய்கிறார்கள்னு ஒரு செய்தியை பார்க்க நேருது. Sengottaiyan என்ன சொல்றாரு? நான் இதை சட்ட ரீதியா எதிர்கொள்வேங்கிறாரு. இப்ப நீக்கப்பட்ட செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வெளியேறிய ஆயிரம் பேரை செங்கோட்டையனால் காப்பாற்ற முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக காப்பாற்ற முடியாது. ஏன்னா கட்டமைப்பு அவரிடத்திலே இல்லை. கட்டமைப்பு அவருடைய கையில் இருந்திருந்தால் அவர் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட போதே இந்த பிரச்சனை பெரிதாக பூதாகரமாக மாறி இருக்கணும். மாறிச்சா? இல்ல. சரி சார், லீகலா என்ன சார் வேலிட் பாயிண்ட் இருக்கு Sengottaiyan கிட்ட? கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி, கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவருக்குத்தான் முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அது பொதுக்குழுவை கூட்டி அவருக்கு கொடுத்துட்டாங்க. பொதுச் செயலாளரை எப்படி தேர்ந்தெடுக்க முடியுங்கிற முறையிலையும் மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இவ்வளவும் செய்ததற்கு பிறகு கட்சியினுடைய முழு கட்டமைப்பும் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அவர் எடுத்திருக்கிற நடவடிக்கை செல்லாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? சட்டப்படி அதுக்கு வாய்ப்பு இருக்கா? எந்த வாய்ப்பும் இல்லை. இன்னொன்னு, நீங்க சசிகலா அம்மையார் சொன்ன செய்தியை சொன்னீங்க. சசிகலா அம்மையார் செய்தியெல்லாம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாகவே நான் கருதல. இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் சசிகலா அம்மையார் பேசியது ஏதாவது நடந்திருக்கிறதா? சசிகலா அம்மையார் பேசுவது போன்ற ஒரு அரசியல் களம் இங்கே இருக்கா? திடீரென அத்தி பூத்தார் போல எப்போதாவது வெளியில் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து சசிகலா அம்மையார் கருத்து சொல்வதும், அந்த கருத்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கருத்து போல அரசியல் களத்தில் பேசப்படுவதுமே நேர கொலைன்னு நினைக்கிறேன் நான். அதற்கு எந்த விதமான மதிப்பீடுகளையும் நீங்கள் தர முடியாது. அந்த அம்மையார் இண்டிவிஜுவலா இருக்காங்க. தன்னுடைய மகன் டிடிவி தினகரன் இல்லையா, அவருடைய மகன் தானே, அக்கா பையன் தானே. செங்கோட்டையனும் ஓ பன்னீர்செல்வமும் காத்திருந்து சந்திக்கிறார்கள் பசும்பொன்ல தேவரினுடைய குரு பூஜைக்கு பங்கேற்று விட்டு. ஏன் தினகரனை சந்திக்கல? தினகரன் சந்திக்காமலே போனாரு. அப்ப உங்களுடைய மகனே உங்களை மதிக்கிற இடத்தில் நீங்க இல்ல. இந்த கட்சியினுடைய நிர்வாகியில் யாராவது ஒருவர் உங்களை சந்தித்து பேசுகிறார்களா? யாரோடாவது நீங்கள் நட்புறவோடு இருக்கிறீர்களா? எங்காவது ஒரு திருமணம், கட்சிக்காரர்களுடைய திருமணத்தில் துக்கத்தில் நீங்கள் பங்கெடுக்கிறீங்களா? ஒண்ணுமே கிடையாது. எப்பயாவது போயஸ் கார்டன்ல நீங்க கட்டியிருக்கிற பங்களால இருந்து வெளியில வந்து ஒரு பேட்டியை பத்திரிகையாளர்களுக்கு கொடுப்பீங்க. கொடுத்து முடிச்சுட்டு திரும்ப உள்ளார போனீங்கன்னா அடுத்து நாலு மாசமோ மூணு மாசமோ ஆகும் நீங்க வெளியில வர்றதுக்கு. அது வரைக்கும் நீங்க வெளியில வர மாட்டீங்க. அதன் பிறகு இது போன்ற ஏதாவது ஒரு நிகழ்வுகளில் பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஏதாவது ஒரு புதிய கருத்தை சொல்லி ஒரு லைம் லைட்டுக்கு நீங்க வருவீங்க. அவ்வளவுதானே இது வரைக்கும் அவருடைய செயல்பாடு. அவங்க யாரு சார்? அதிமுக அவங்களுடைய ரோல் என்ன? இன்னொன்னு, AIADMK கட்டமைப்புல ஒருவராவது சசிகலாவை ஏற்றுக்கொள்கிறார்களா? சசிகலா வர வேண்டும் என்று பேசுகிறார்களா? இல்லையே. ஒன்றிணைந்த AIADMK வேண்டும்னு பேசுறவங்க பூரா யாரா இருக்காங்க? பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல்களா இருக்காங்க.
அப்ப ஸ்லீப்பர் செல்லிலேயே பெரிய ஸ்லீப்பர் செல் யாரு? இப்ப இருக்கிற Sengottaiyan தான். இப்ப பாஜகவினுடைய முழு கட்டுப்பாட்டுக்கு போயிட்ட பிறகு இந்த ஸ்லீப்பர் செல்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதிமுகவே பாஜக கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுச்சுல சார். Edappadi Palanisami நான் ஆக சிறந்த அடிமையா இருக்கிறேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு தானே அந்த கூட்டணிக்குள்ள இருக்காரு. அப்ப அந்த இடத்தில் இவர்களுக்கு என்ன வேலை இருக்கும்னு கேட்கிறேன். இப்ப எதிர்தரப்பில் எதிர் நிலைப்பாட்டை எடுப்பவர்களிடத்துல நீங்க ஸ்லீப்பர் செல்களை வைத்து ஒரு பிளவை உண்டாக்கலாம். இங்க தேவையே இல்லை. ஏன் பிளவுபடுத்துறீங்க? அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கங்க பாஜக. அந்த நிலைக்கு தான் ரெடியா இருக்காங்களா அவங்க. அதனால Sengottaiyan விவகாரம் என்பது அதிமுகவில் ஒரு சின்ன சலசலப்பை கூட ஏற்படுத்தாது. அவர் பேசுகிற பேச்செல்லாம் இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு லைம்லைட் அரசியலுக்கு தேவைப்படுகிற செய்தியா என்று கேட்டால் நியூஸா தேவைப்படுது, பிளாஷ் நியூஸா தேவைப்படுது, பிரேக்கிங் நியூஸா தேவைப்படுது, அவ்வளவுதானே தவிர அந்த செய்திகளுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் கிடைத்து அது அதிமுகவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னா நிச்சயமாக அது ஏற்படுத்தாது. கட்டமைப்பை முழுவதுமாக தன்வசம் Edappadi Palanisami வச்சிருக்கிறார்.
AIADMK கட்சியை தன்வசம் வைத்திருக்கிறார். அவருடைய இந்த நீக்கத்திற்கான நடவடிக்கையில் கூட எந்த ஒரு நிர்வாகியும் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. உங்களுடைய கூற்று நூறு சதவீதம் உண்மை. ஆனால் கடந்த தேர்தல்களிலே அ ஓ பன்னீர்செல்வம் அவர்களாக இருக்கட்டும், டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், அ தனியாக நின்று அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை கடுமையா கணிசமாக குறைத்திருக்கிறார்கள் அல்லவா? க- கடுமையான ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? வரும் சட்டமன்ற தேர்தலிலே இவர்கள் கூறுவது போல அ- Edappadi Palanisami வீழ்த்துவதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம் என்று இவர்கள் அ ஒரு தனி அணியாகவோ அல்லது தாவேகாவுடனோ யாருடனோ கூட்டணிக்கு செல்லும் பட்சத்தில் அதிமுகவிற்கு மேலும் பலவீனம் அடையும் சூழ்நிலை தான் ஏற்படும்.
நிச்சயமாக நீங்கள் சொல்கிற அந்த சூழல் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனா இது குறித்த கவலை கொள்கிற இடத்தில் Edappadi Palanisami இல்லை. ஒரு கூண்டு, அந்த கூண்டுக்குள் நூற்றுக்கணக்கான புலிகள் இருக்கு. இப்ப அந்த கூண்டுக்கு நான் தான் ராஜா என்று ஒரு சிங்கம் வருகிறது. நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப அந்த கூண்டில் இருந்த புலிகள் எல்லாம் போனாலும் அந்த கூண்டு இருக்கிற வரை நான் தான் ராஜா என்று சொல்கிறது அந்த சிங்கம். அந்த கூண்டிலிருந்து வெளியேறிய புலிகள் பற்றி அதற்கு கவலை இல்லை. காரணம், அந்த கூண்டு இருக்கிறது. அப்படித்தான் இப்ப AIADMK என்கிற அந்த கட்டமைப்பு இருக்கிற வரை நான் தான் பொதுச் செயலாளர். அந்த கட்டமைப்புக்குள்ள யார் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அந்த மனநிலைக்கு வந்துட்டார். கட்சி என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அந்த கட்சி சிதலம் அடைந்தால் என்ன, சின்ன பின்னமானால் என்ன, அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி குறைந்தால் என்ன, அது பற்றிய கவலை எனக்கு இல்லை. ஆனா கட்சி என் கட்டுப்பாட்டுல இருக்குல்ல, நான் தானே கட்சிக்கு பொதுச் செயலாளர், இது போதுங்கிற மனநிலையில இருக்கிற Edappadi Palanisami. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எடப்பாடி பழனிசாமியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கணக்கு ஆட்சி கட்டிலில் அதிமுகவை அமர வைக்க வேண்டும் என்பது அல்ல, மாறாக இதே எதிர்கட்சி நிலை தொடர வேண்டும்ங்கிறது. அவர் புரோட்டோகால் படி நம்பர் த்ரீல இருக்கார் சார்.
புரோட்டோகால் படி நம்பர் த்ரீல இருக்கிறாரு. கவர்னர், முதலமைச்சர், அடுத்து யாரு? எதிர்கட்சி தலைவர். அவருக்கு முன்னும் பின்னும் பாதுகாப்பு உண்டு. அவர் எல்லா விதமான சகல வசதிகளையும் பெற்றுக்கொள்கிறார். அதே பசுமை வழிச்சாலையில் அவருக்கு பங்களா கொடுத்துருவாங்க. அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீங்க எல்லாரையும் சேர்த்து AIADMK ஆளுங்கட்சியாகி மீண்டும் தன்னுடைய செல்வாக்கை அதிமுகவுக்குள் நிரூபித்துக் கொள்வதற்கு அவர் தயாரா இல்லை. இப்ப யார் முதலமைச்சர்னு சொல்ல மாட்டாரு அமித்ஷா. அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர்பாரு. வெற்றி பெற்றாதானே யார் முதலமைச்சர்னு நீங்க சொல்லுவீங்க. நாம தான் வெற்றி பெற போவதே இல்லையே. யார் எதிர்கட்சி தலைவர் என்று நாங்கள் முடிவு செய்வோம். அதிமுகவிலிருந்து ஒரு எதிர்கட்சி தலைவர்னு சொல்லல அமித்ஷா. அமித்ஷா என்ன சொல்றாரு? அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார்னு சொல்றாரு. எனவே அந்த கணக்கை சரி செய்வதற்கு இவர் ஒரு கணக்கு போடுகிறார், இவர் ஒரு வியூகம் வகுக்கிறார். அதனால ஒன்றுபட்ட AIADMK வேணாம், இருக்கிற AIADMK போதும், நான் சொல்வதை கேட்கிற AIADMK இருந்தா போதுங்கிற மனநிலைக்கு அவர் வந்துட்டார். அதனால அவர் வாக்கு சிதலமடையுது, வாக்கு வங்கியில் பாதிப்பு ஏற்படுது, AIADMK வெற்றி பெற முடியாமல் போவதற்கு இவர்கள் எல்லோரும் ஏற்படுத்துகிற அதிமுகவினுடைய வாக்குகளை பிரிக்கிற ஒரு வேட்டையாடுகிற நடவடிக்கை இருக்குல்ல, அதுதான் காரணம்னு உங்களையும் என்னையும் விட நூறு மடங்கு கூடுதலாக எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். நிர்வாகிகள் சொல்கிறார்கள், உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டை வாங்கி அவர் எதிர்கட்சி தலைவர் பார்க்க முடியும், கள யதார்த்தம் என்னங்கிறத மாவட்ட செயலாளர்கள் போய் சொல்லுவாங்க, கட்சியினுடைய தொண்டர்கள் போய் சொல்லுவாங்க, இதெல்லாம் அவருக்கு தெரியும். தெரிந்து தான் அவர் நான் சொன்னதை போல புலிகள் இருந்த கூண்டுக்கு நீங்கள் ராஜாவாக இருந்தாலும் சரி, அந்த கூண்டுக்கு நீங்கள் ராஜாவாக இருந்தாலும் சரி, அந்த கூண்டு இருக்கிற வரை நீங்கள் ராஜா தானே. எனவே இந்த கட்சி இருக்கிற வரை நான் பொதுச் செயலாளர், இந்த கட்சி இருந்தால் போதும், அது வலிமையாக இருக்க வேண்டுமா வலிமை குறைந்து இருக்க வேண்டுமா என்பது குறித்த கவலை எனக்கு இல்லை என்கிற நிலையில் அவர் கடந்து செல்கிறார்.
இந்த ஸ்லீப்பர் செல்கள் என்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தீங்க. அவர்களை இயக்குவது யார் என்கிற ஒரு கேள்வி மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ் இருக்கு. குறிப்பாக அண்ணாமலை அவர்களுடைய பெயர் இதில் அடிவாங்குது. இது பற்றி உங்களுடைய கருத்து?
இல்ல, அண்ணாமலை தனி இயக்கம் கண்டுவிடலாம் என்கிற மனநிலைக்கு வந்து விட்டார் என்றுதான் எல்லோரும் சொல்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் தனக்கு இருந்த செல்வாக்கு, தனக்காகவே இருந்த செல்வாக்கு, தனக்காகவே எழுந்த செல்வாக்கு என்று இப்போதும் நம்புகிறார் அண்ணாமலை. எனவே அண்ணாமலை ஒரு தனி இயக்கம் கண்டால் ஏதோ ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று அவரே நம்புகிறார். அதற்கு சில ஆதரவு கரங்கள் அவருக்கு தேவைப்படுகிறது. சொல்ல முடியாது, டிடிவி தினகரனே நாளைக்கு அந்த ஆதரவு கரத்தை நீட்டலாம், ஓ பன்னீர்செல்வம் அந்த ஆதரவு கரத்தை நீட்டலாம். அரசியல் களம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனா ஒருபோதும் அந்த கணக்கு அண்ணாமலைக்கு சாதகமாக இருக்காது. அந்த கணக்கு வெல்லுமா வெல்லாதாங்கிற இடத்துக்கு நம்ம போகவே தேவையில்ல. அது வெல்லவே வெல்லாதுன்னு நமக்கு தெரியும். ஆனா அண்ணாமலைக்கு சாதகமா? நிச்சயமா அண்ணாமலைக்கு அது பாதகம் தான். அண்ணாமலைக்கு எந்த வகையில அது பொலிட்டிக்கல் மைலேஜை தராது. ஏன்னா அண்ணாமலையினுடைய பழைய பகை தான் இப்போதும் நினைவுக்கு வருது. கொங்கு மண்டலத்தில் ஒரு தனி செல்வாக்கு பெற்ற தலைவர் யார் என்று கேள்வி வருகிற போது, ஒரு தேசிய கட்சி, அதிலும் குறிப்பாக ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ஆளுகிற கட்சி, அந்த கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் என்கிற நிலையில் எனக்கு தான் மோஸ்ட் பவர், கூடுதல் பவர் இருக்கு அப்படின்னு அவரு நினைச்சார். அதிகமான செல்வாக்கு இருக்குன்னு அவர் நினைச்சாரு. Edappadi Palanisami சைமல்டேனியஸா அதே கம்யூனிட்டியில அதே ஏரியாக்குள்ள இருந்து எமர்ஜ் ஆகி வெளியில வர்றாரு. தொடர்ந்து அவருக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் கிடைக்குதுங்கிறதையே தாங்கிக் கொள்ள முடியாம தான் AIADMK கூட்டணி வேணாம்ங்கிற முடிவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போனாரு. இவர் இருந்த AIADMK கூட்டணி சாத்தியப்படாதுன்னு பாஜக இவரை வெளியேத்துச்சு. எகைன் நீங்க யாருக்கிட்ட வர்றீங்க? Sengottaiyan ஸ்ட்ராட்டஜிக்குள்ள வர்றீங்க. இப்ப இந்த Sengottaiyan அரசியல் என்ன ஆகும்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எது பொருந்துமோ அது செங்கோட்டையனுக்கும் பொருந்தும். எடப்பாடி பழனிசாமிக்கு எது பொருந்தாதோ அது செங்கோட்டையனுக்கும் பொருந்தாது. அப்ப இந்த வியூகம் மட்டும் எப்படி அண்ணாமலைக்கு வெற்றியை கொடுக்கும்? ஆனா அண்ணாமலைக்கு வெற்றியை கொடுக்காது. ஆனா அண்ணாமலை இந்த கணக்குகள் இல்லாமலேயே ஏதாவது ஒரு பிளவு, அதன் மூலமாக வருகிற ஒருவர் அவரை வைத்துக் கொண்டு அதிமுகவினுடைய ஒரு பிரிவு என்று தனக்கு சாதகமாக அதை களத்துல காட்டலாம்னு முயற்சி செய்யறாரு. அந்த முயற்சி வெற்றி பெறும். ஆனால் அது அண்ணாமலைக்கு சாதகமாக இருக்காது. எனவே இதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் அண்ணாமலைக்கு எதிரான அரசியலாகத்தான் இருக்கும். செங்கோட்டையனால் எந்த தாக்கத்தையும் AIADMK வாக்கு வங்கியில் ஏற்படுத்தவே முடியாது. நிச்சயமா ஏற்படுத்த முடியாது. நான் இன்னமும் சேலஞ்ச் பண்ணி சொல்றேனே, Sengottaiyan போட்டியிட்டு இருக்கிற இந்த தொகுதியில் மீண்டும் Sengottaiyan போட்டியிட்டால் இண்டிவிஜுவல் செல்வாக்குல Sengottaiyan ஒரு ஐம்பதனாயிரம் ஓட்டு வாங்கணும்ல சார், நியாயமா? சீனியர் லீடர் இல்லையா? இன்னைக்கு கூட டிடிவி தினகரனுடைய நேர்காணல்ல பார்த்தேன். அவர் AIADMK எப்பேற்பட்ட ஆள் தெரியுமான்னு பேசுறாரு. எப்பேற்பட்ட ஆள் தெரியுமான்னு பேசுகிற தினகரன் அன்றைக்கு எங்கே போனார்? அன்றைக்கு அவருடைய ஆளுமை என்ன என்பது தெரியாதா? இவ்வளவு நாளா பேசாம இப்போ உங்களை வந்து சந்திச்சதற்கு பிறகு நீங்க ரெண்டு பேரும் கரம் குலுக்கியதற்கு பிறகு பேசுறீங்கன்னா அப்போ உங்கள் எல்லாருக்குமே ஒரு உள்நோக்க கணக்கு இருக்கு என்பதுதானே பொருள். அந்த கணக்கின் அடிப்படையில் அவர்கள் நகர்கிறார்கள். ஆனால் Sengottaiyan முடிந்து போன அத்தியாயம் என்றுதான் நான் என்னுடைய அரசியல் அனுபவத்திலிருந்து புரிந்து கொள்கிறேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ அந்த ஸ்லீப்பர் செல்கள் மூலியமாக பாஜக அ போடக்கூடிய திட்டங்கள், அவர்களோட அல்டிமேட் எய்ம் தான் என்ன? நிறைவான கருத்து.
அதிமுகவை பலகீனப்படுத்தி அதிமுகவினுடைய இடத்துக்கு வந்து சேருவது ஒன்றுதான் அவர்களுக்கு இருக்கிற நோக்கம், வேற எதுவுமே கிடையாது. அரசியலை தமிழ்நாட்டில் குறிப்பாக பாஜக விசஸ் திமுக என்று நகர்த்திட வேண்டும். திமுக இன்னைக்கு வேணுமானா ஆளுங்கட்சி ஆகலாம், நாளைக்கு திமுக எதிர்கட்சி நிலைக்கு போனா யார் ஆளுங்கட்சி? AIADMK இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கலாம், அதிமுகவை பலகீனப்படுத்திட்டா யார் எதிர்கட்சி?
ம்.
அந்த இடத்துக்கு தான் வந்து சேருவோம்னு நினைக்குது பாஜக.
எனவே அதிமுகவை எல்லா வகையிலும் பலகீனப்படுத்துற வேலையை பாக்குறாங்க. அவங்களுக்கும் இந்த தேர்தல் கணக்கு இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கூட்டணியே இந்த தேர்தலை கணக்கில் கொண்டு செயல்படுகிற கூட்டணியாக இல்லை. ஈவன் அந்த கூட்டணியில் வந்து இணைவார் என்று சொல்லப்படுகிற விஜய்க்கும் இந்த தேர்தல் அல்ல கணக்கு. இந்த தேர்தலினுடைய கணக்கு இரண்டாவது இடம் யாருக்கு என்பதில் தான்.
ஓகே.
கூடுதலாக சொல்றேனே, சீமானே அந்த இரண்டாவது இடத்துக்கு நாம வருவோமான்னு காத்திருக்காரு. அவர் முதல் இடத்தை குறி வைக்கல. இப்ப எல்லாரும் ஒரே இடத்துக்கு தான் போட்டி போடுறாங்க. திமுகவை எதிர்த்து யாரும் போட்டி போடல.
ம்.
AIADMK அதிமுகவுக்குள்ளேயே இருந்து கொண்டு அதிமுகவை எதிர்க்கிற பாஜக, பாஜக பாஜகவுக்குள்ளேயே இருந்து கொண்டு பாஜகவை எதிர்க்கிற AIADMK, இவர்கள் இரண்டு பேரையும் நேர்மையாக குற்றம் சொல்வதாக தனக்குத்தானே நினைத்துக் கொள்கிற சீமான், இப்ப புதிதாக வந்திருக்கிற விஜய், இவங்க எல்லாரும் சேர்ந்து ரெண்டாவது இடத்துக்கு யாருங்கிற போட்டி, ஒன்றாவது இடத்துக்கு யாருமே போட்டியிடல. அப்ப பாஜகவினுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, அதிமுகவை பலகீனப்படுத்தி அது பலகீனப்பட்டு போகிற ஒரு நிலை வருகிற போது அந்த இடத்தை இட்டு நிரப்பணும்ன்ற அரசியல் தான் அவர்களினுடைய நீண்ட கால திட்டமாக இருக்கிறது. அதை மெல்ல மெல்ல சாத்தியப்படுத்துவதற்கு எல்லா வியூகங்களையும் வகுத்து விட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஒவ்வொரு வியூகங்களும் கட்டவிழ்க்கப்படுகின்றன. அதன்படி அதிமுகவில் இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல்கள் வந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவை முழுவதுமாக கபளீகரம் செய்துவிட்டு, அந்த இடத்தை நிரப்ப பாஜக நிரப்ப வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய இமாலய இலக்காக இருக்கிறது என்ற ஒரு கருத்த வந்து ரொம்ப டீட்டெயில்டா வந்து உங்களோட அனாலிசிஸ பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.